சின்ன பொண்ணு,
ஆ என்னங்க?
இங்க என்ன சின்ன பொண்ணு பண்ணியா?
ஏங்க சும்மா தான் வந்து நிற்கேன்.
இல்ல உன்னை வீட்டுல எல்லா இடமும் தேடுனேன்னா ஆளை காணல. அதான் சரி எங்க நிக்கிறேன்னு பார்க்க வந்தேன்.
ஏங்க குடில்லாம் செட் பண்ணும்போது என்ன அழகா இருக்கு. அதை திரும்பி பிரிக்கணும்னு நினச்சாதான் மனசு கஷ்டமாக இருக்குது பார்த்தீங்களா?
ஆமா சின்ன பொண்ணு, அதை வைக்கையில என்ன சந்தோஷமா இருக்கும் தெரியுமா? அதை எடுக்கும் போதுதான் ரொம்ப மனசு கஷ்டமா இருக்கும். சரி என்னத்த பண்ண, மறுபடியும் அடுத்த வருஷம் இதே மாதிரி குடில் செட் பண்ண வேண்டியதான்.
ஆமாங்க, இந்த குடில் எடுக்கணும்னு நினச்சாதான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது.
சரி விடு சின்ன பொண்ணு, எங்க அம்மைய பாத்தியா?
ஏங்க கிளவி ஓடிட்டா?
சின்ன பொண்ணு கொஞ்சம் மரியாதையா பேசு சின்ன பொண்ணு. எப்ப பார்த்தாலும் எங்க அம்மாவை கிளவி அது இதுன்னு பேசுறது.
சரி சரி வெடிக்காதீங்க.
அம்மைய பாத்தியா பாக்கலையா அதை மட்டும் சொல்லு.
ஏங்க தெரியலைங்க உண்மைக்கே. நானே காலையில் முழிச்ச நேரத்துலேருந்து இங்கேயே தான் நிற்கேன். இன்னைக்கு நியூ இயர் முடிஞ்ச உடனே இதை பிரிக்கணுமே அப்படின்னு.
அப்படியா?
ஆனால் உங்களுக்குலாம் அவார்டு கொடுக்கணும்.
ஏன் சின்ன பொண்ணு?
எப்படி சட்டு சட்டுன்னு மூஞ்சிய மாத்திரிய அந்நியன் மாதிரி.
சின்ன பொண்ணு நீ என்ன திட்டையா செய்யா?
இல்லைங்க, பாராட்டி பேசுகிறேன்.
சரி சரி, எனக்கு நல்லா புரியுது. சரி நான் போய் அம்மையை தேடிட்டு வரேன்.
எதுக்குங்க சின்ன பிள்ளை மாதிரி முழிச்ச நேரத்துலேருந்து அம்மா அம்மான்னு திரியிறிய?
சின்ன பொண்ணு ஒரு தவிய வட்டி பைசா கொடுக்க வந்திருக்காவ. அதான் அவியிட்ட இருந்து வட்டி காசை வாங்கி அம்மாட்ட கொடுக்கணும், அதுதான் தேடிட்டு திரியேன்.
வட்டி பைசாவா?
ஆமா சின்ன பொண்ணு, அம்மா ஒருத்தவளுக்கு வட்டி கொடுத்துருக்காவ போல. அதான் அந்த காசை அந்த அக்கா திரும்ப கொடுக்க வந்திருக்காவ. அதனால அம்மாவை தேடிட்டு திரியேன்.
கேள்வி ஒரு நாளாச்சும் வட்டிக்கு கொடுக்குறேன்னு என்ன சொல்லியிருக்கா? கேள்வி கேள்வி.
ஏன் சின்ன பொண்ணு கோவப்படியா?
ஏங்க இதெல்லாம் எனக்கு தெரியவே செய்யாதுங்க.
எனக்கு தான் தெரியாது. அம்மையா கொடுத்துருக்காவ போல இருக்கு. யாரோ ரொம்ப கஷ்டமா இருக்கு அப்படின்னு சொல்லவும் கொடுத்துருக்காவ போல.
ஏங்க கஷ்டமா இருந்தால் வட்டி பைசா இல்லாமல் கொடுக்க வேண்டியதானே? இதெல்லாம் என்ன பழக்கங்க வட்டிக்கு வாங்கி சம்பாதிக்கிறது? அதெல்லாம் உடம்புல ஒட்டுமா?
சின்ன பொண்ணு உன்ட்ட ஒன்று சொல்லட்டா?
என்ன சொல்லுங்க.
போன வாரம் சிக்கன் கிரில்லு சாப்பிட்டியா?
ஆமாங்க. ஏன் அதை வாங்கி தர போறீங்களோ?
கேட்குற கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு. டேஸ்டா இருந்தா?
ஆமாங்க, செம்ம டேஸ்டாக இருந்துச்சு. திருப்பி வாங்கிட்டு வர போறீங்களோ?
அது அந்த அக்காவோட வட்டி பைசா தான்.
ஏங்க என்னங்க சொல்றிய?
ஆமா சின்ன பொண்ணு, எனக்கே தெரியாது. நேற்று நைட்டு தான் அம்மா சொன்னாவ. அதுக்கப்புறமா தான் இந்த அக்கா இன்னைக்கு வருவாங்க, காசு வந்தா என்னை கூப்பிடுன்னு சொல்ல வந்தா நான் அம்மையை போய் கூப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்.
ஏங்க உங்க பாவத்தில் என்னையுமா பங்கெடுக்க வைக்கிறிய?
எனக்கு எப்படி சின்ன பொண்ணு தெரியும்? அம்மைக்கு தான் தெரியும்.
ஆனா ஊனா எதுவும் ஒன்று சொல்லிடுவார், அம்மைக்கு தெரியும் அம்மைக்கு தெரியும்னு.
சரி சின்ன பொண்ணு, நான் போய் அம்மா எங்க இருக்காங்கன்னு பார்த்துட்டு வரேன்.
போங்க போங்க.
கிழவி இந்த வேலையெல்லாம் பார்த்துட்டு தெரியுதா? வெளியே போய் பார்த்துட்டு யாருக்கு அப்படி வட்டி கொடுத்துருக்குன்னு.
என்னண்ணே உங்கள் அம்மையை காணா நீங்கள் மட்டும் வந்திருக்கியே?
எக்காவியில காண பார்த்துக்கோங்க. நான் அம்மா வரவும் நீங்க கொடுத்ததா சொல்லி கொடுத்துறேன், காசு என்கிட்ட கொடுங்க.
இல்லைண்ணே அது சரிப்பட்டு வராது. நான் அவியலை பார்க்கும்போது வந்து சாயங்காலம் போல் கூட கொடுத்துக்கிறீங்க.
ஆ சரிக்கு.
சரிண்ணே, அப்போ நான் வந்துட்டு போனேன்னு சொல்லுங்கள். அவிய வந்ததுக்கப்புறம் கூட எனக்கு ஒரு ஃபோன் அடிக்க சொல்லுங்கள், நான் வந்து கொடுத்துக்கிறேன்.
ஆ சரிக்கு.
எக்க வாங்கக்க.
ஆ வா சின்ன பொண்ணு, நல்லா இருக்கியா?
ஆ நான் நல்லா இருக்கேக்க, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நானும் நல்லா இருக்கேன் சின்ன பொண்ணு.
எதுக்குக்கா எங்கள் மாமியார் கிழவிகிட்டெல்லாம் இப்படி வட்டிக்கு வாங்கிட்டு திரியிறிய? உங்களுக்கு தான் உங்கள் வீட்டுக்காரர் வெளிநாட்டில் இருக்காவன்னு சொன்னாவளே, அப்புறம் ஏன் வட்டிக்கு வாங்குறிய?
ஒரு 2 மாசமாக காசு அனுப்பல சின்ன பொண்ணு, அதான் கொஞ்சம் டைட் ஆயிடுச்சு. சரி அவிய அனுப்புனதுக்கப்புறம் கொடுத்துக்கலாமே, நமக்கு தெரிஞ்சவிய தானேன்னு வாங்க வந்தேன். உங்கள் மாமியார் வட்டிக்கு தான் தருவேன்னு சொல்லிட்டு, சரி அப்புறம் என்ன பண்ண, வட்டிக்கு நாளும் வாங்கி தான் ஆகணும், அதான் சரின்னு வாங்கிட்டு போயிட்டேன்.
அப்படியா, சரிக்கா. இப்போ காசு அனுப்பிட்டாரா?
ஆமாம் சின்ன பொண்ணு, காலையில் தான் அனுப்புனாவ. அதான் சரி உடனே கையோடு கொடுத்துட்டு வந்துட்டாக்கி ஒரு கடை முடிஞ்சா அப்படி ஆயிரும், இல்லைன்னா அதுக்கும் வட்டியில் கொடுக்கணும். அதான் கையோடு எடுத்துகிட்டு வந்தேன்.
சரிக்கா, அப்போ கொடுத்துட்டு போங்க.
இல்லை சின்ன பொண்ணு, உங்கள் மாமியார் கையிலே கொடுத்துறியேன். உங்கள் மேலே நம்பிக்கை இல்லாமல் இல்லை, இருந்தாலும் வாங்கின வீட்டே கொடுத்துட்டா அது கொஞ்சம் நல்லா இருக்கும் பார்த்தியா, அதனால தான்.
சரிக்கா சரிக்கா, அப்போ எங்கள் மாமியார் வரவுன்னு நான் சொல்லிக்கிறேன், நீங்கள் போயிட்டு வாங்க.
ஆ சரி சின்ன பொண்ணு, நான் வாரேன்.
ஆ சரிக்கா.
என்ன சின்ன பொண்ணு, உனக்கு இந்த அக்காவை தெரியுமா?
ஆமாங்க, எனக்கு தெரிஞ்ச அக்கா தான்.
அப்படியா? அப்ப சரி, அப்ப நீ எங்க அம்மா வரவும் சொல்லிரு சின்ன பொண்ணு, நான் வெளியே போக வேண்டிய வேலை இருக்கு.
எங்கெங்க போறிய?
ஃப்ரெண்டுவா கூப்பிட்டானு சின்ன பொண்ணு, நியூ இயர் தானே, அதனால வெளியில வான்னு கூப்பிட்டாவ. அதான் சரி அப்படியே உங்க காலார போயிட்டு வரலாமேன்னு பாக்குறேன்.
எங்க நானும் வெளியில் போகிறேங்க.
நீ வெளியில போறியா? எதுக்கு சின்ன பொண்ணு?
எங்க என்ன உமா வசந்தி நீ அம்போல வேற என்ன கூப்பிட்டுருக்காவ, எல்லார் வீட்டுக்கும் போக வேண்டாமா?
எதுக்கு சின்ன பொண்ணு?
எங்க நாங்கள் எல்லாரும் சேர்ந்து கேக் வெட்டியோம் நியூ இயருக்கு, அதனால தான் போகிறேன்.
அது நைட்டுல சின்ன பொண்ணு வெட்டணும். நேற்று நைட்டே வெட்டியிருக்கணும் 12 மணிக்கு. நீங்க இன்னைக்கு போய் என்னத்த கேக் வெட்ட போறிய?
ஆமாம் வெட்டியிருக்கணும். நீங்கள் காசு கொடுத்தீங்களா? காசு கொடுக்கலல்ல, எனக்கு காலையில் தான் காசு கொடுத்தீங்க. அதனால தான் காசை கொண்டு போய் கொடுத்துட்டு கேக்கை வாங்கி வைங்கன்னு சொல்லிட்டு வந்திருக்கேன்.
சின்ன பொண்ணு நானும் வெளியில போகணுமே, வீட்டுல அம்மையும் இல்லை, ஜில்லு ஒத்தைக்கு தான் கிடப்பா. நான் வந்ததுக்கு அப்புறம் நீ போயா?
எங்கள் வாய்ப்பே கிடையாது, நான் கிளம்பியே சொல்லிட்டேன்.
என்னல உங்கள் சத்தம் தெரு முக்கு வரைக்கும் கேட்குது.
ஆ வாங்கம்மா, சும்மாதாம்மா பேசிட்டு இருந்தோம். ஏம்மா ராஜேஸ்வரி அக்கா வந்தாங்கம்மா, நீங்க இல்லைன்னு சொல்லவும் போயிட்டாவ.
ஏல உன் கையில் கொடுத்துட்டு போக மாட்டாளா?
தெரியலம்மா, நான் கேட்டேன், உங்க கையில தான் கொடுப்பேன்னு சொல்லிட்டு போயிட்டாவ.
சரி விடு, அதை நான் பார்த்துக்கிறேன். எதுக்கு ரெண்டு நேரம் கிடந்து சண்டை விட்டு கிடக்கியே? நல்ல நல்லதுமா.
அது ஒன்றும் இல்லைம்மா, நானும் வெளியே போறேன், சின்ன பொண்ணு வெளியே போறா. ஜில்லு ஒத்தைக்கு தானே கிடப்பா, உங்களையும் ஆளை காணா, அதான் பேசிட்டு இருந்தோம்.
இலையா, உன் பொண்டாட்டிக்கு வருஷ தொடக்கத்திலேயே ஊர் சுத்தணுமா என்ன?
ஆமாம் பரட்ட.
இலை பாரு, உன் பொண்டாட்டி பேச்சு ஒன்றும் சரி கிடையாது.
ஏன் சின்ன பொண்ணு கொஞ்ச நேரம் சும்மா இரா.
எங்க உங்கள் அம்மைக்கு நான் வெளியே போனால் என்னங்க செய்யுவு? எப்பவுமே இப்படி தானே பண்ணுவு.
இரு சின்ன பொண்ணு, நான் சொல்லியேன். எம்மா அவிய எல்லாரும் சேர்ந்து நைட்டே கேக் வெட்டு ஒரு முடிவு பண்ணியிருப்பாவ போல. நான் காசு கொடுக்கலன்னு சொல்லவும் எல்லாரும் வெயிட் பண்ணி இப்போதாம்மா வெட்ட போறாவ. அதனால தான் சரி போயிட்டு வரட்டுமேன்னு பார்த்தேன்.
இல்லை உங்களுக்கு என்ன காசு சும்மாயே கிடக்கு? அதுக்கு காசு கொடுத்தேன் எதுக்கு காசு கொடுத்தேன்னு கிடக்கிய? ஏன் அந்த கேக்கை இந்த வீட்டில் வச்சு வெட்டினா நம்ம நாலு பேரும் திங்க மாட்டோமா என்ன? வீட்டில் ஒரு சின்ன பிள்ளை கிடக்கு, அம்புட்டு பேர் வெட்டி நம்ம தின்றுக்கலாம்ல. கொண்டே அடுத்தவளுக்கு கொடுக்க போனா நான் அடுத்தவளுக்கு.
ஏன் தே எப்பவும் கொண்டு வர எல்லாத்தையும் உங்கள் வாயிலே தான் போடணுமா?
சின்ன பொண்ணு.
ஏங்க உங்கள் அம்மா தானே சொல்லியாவ வெளியே 4 பேரோட செலிப்ரேட் பண்ணலான்னு பார்த்தா எப்போ பார்த்தாலும் இந்த வீட்டுக்குள்ளேயே வச்சு வெட்டலாம்ல, என் வாயில போடலாம்லன்றாவ.
பாருல, இதான் உன் பொண்டாட்டிக்கு லட்சணம். எப்படி வாயில போடலாம் வைக்கலாம்னு பேசுறா பாரு.
ஏம்மா நீங்க தான் விடுங்களாம்மா அவளை.
போங்கள, எங்க போகணும்னு தோணுதோ போங்க, எப்போ வரணும்னு தோணுதோ வாங்க. இது வீடுன்னு ஒரு நினப்பு இருந்தா தானே உங்களுக்குலாம்.
சின்ன பொண்ணு நீயாச்சும் நான் சொல்றத கேளு, பேசாம வீட்டுல இரு, நான் வெளியே போக வேண்டியதுக்கு போயிட்டு வாரேன்.
ஏங்க நான் சொன்னால் மட்டும் நீங்கள் கேட்கையா சரிய? நானும் உங்களை போகாதீங்கன்னு சொல்லியேன், நீங்களும் இருங்க நானும் இருக்கேன்.
ஏன் சின்ன பொண்ணு இப்படி பண்ணியா?
எங்க வருஷத்து முத நாளே வாங்க சண்டை ஓடுவிய.
சின்ன பொண்ணு வா. எக்கு ஆ என்ன இழுவ? எதுக்குக்க என்னை விட்டுட்டு இப்படி ஓடி ஆறிய? நேரம் ஆயிட்டே இருக்கல இழுவ, அதான் சின்ன பொண்ணு கூப்பிடலான்னு ஓடியிருந்தேன். ஆ சரிக்கு. ஐயா இந்த பொம்பளை இங்கெல்லாம் நிற்குது, இதை பார்க்காமல வந்துவிட்டேன். ஆ பெரியம்மா நல்லா இருக்கீங்களா? ஹாப்பி நியூ இயர் பெரியம்மா. ஆ ஹாப்பி நியூ இயர்மா. ஏன் பெரியம்மா மூஞ்சி ஒரு மாதிரி வண்ணாப்புல இருக்கு? எங்கம்மா வசந்தி வீட்டில் ஒரு நிம்மதி கிடையாது இவளை வச்சுக்கிட்டு.
எங்க
என்ன சின்ன பொண்ணு
பார்த்தீங்களா வாரவிய போறவிய அவ்வளோ பேரையும் கூட்டு வச்சு என்ன குறை சொல்லிட்டு கிடக்கு உங்க அம்மா.
நீ அப்படித்தானே சின்ன பொண்ணு செய்யா? வீட்டுல இருன்னு சொன்னா இரா.
ஏன் போங்க.
இவெல்லாம் திருந்தவே மாட்டா.
ஏன் பெரியம்மா அப்படி சொல்லிட்டியே? ஆமாம்மா வசந்தி, ஒரு நாள் ஒரு நிம்மதி கிடையாது. இன்னைக்கு கூட பாரு, நல்ல நாளும் பொழுது நிம்மதியாவா இருக்கபடியா அங்கே போகிறேன் இங்கே போகிறேன்னு ஊர் சுற்றிட்டு இறங்கிக்கிட்டு தான் தெரியா. காலையில இருந்து ஒரு வேளை வீட்டில் செய்யலை வசந்தி. இப்போ தான் உழுவ தூங்கி எந்திரிச்சிருக்கு.
ஆ, இப்பயா தூங்கி முழிச்சா? ஆமாம் வசந்தி, இப்பந்தான் தூங்கி முழிச்சிருக்கு இந்த உழுவை. ஐயே, இது என்ன ஒரு பிள்ளைக்கு பழக்கம்? அதான் பாரு வசந்தி.
நாலு முடி ஏத்தியா விடுறிய, வெளியே வந்து தலையை கிறக்கி எறிகிறனா இல்லையான்னு பாருங்க.
நீங்களும் அவங்க வீட்டில் சமைச்சாச்சா வசந்தி? ஐயே பெரியம்மா, நம்மளாம் அப்படி இருப்போமா பெரியம்மா? நான் வீட்டில் அவ்வளோ வேலையும் தூத்து பிறக்கி பிள்ளைகளுக்கு சோறெல்லாம் கொடுத்துக்கிட்டு தான் பெரியம்மா வாரேன். பாரு வசந்தி, நீயும் தான் அவளோட சேர்ந்து சுத்தியா, என்னைக்காச்சும் வீட்டு வேலை முடிக்காமல் வெளியே வாரியா? ஆனால் அந்த உழுவை வீட்டில் ஒரு வேலை பார்க்க மாட்டேங்குது வசந்தி. வீட்டில் வேலை பார்க்குறத விடு, அவள் குளிக்கிறத கூட விடு வசந்தி. அவ எனக்கு காலிலேருந்து பல்லு தேய்ச்சலான்னு கேளு. ஓ அப்படியா பெரியம்மா, பல்லு கூட அவ தேய்க்கல? ஆமாம் வசந்தி, ஒரு ஆளுகளை பார்த்தா என்ன சொல்லு என்னைய. நைட்டுக்கு சர்ச்சுக்கு போயிட்டு வந்ததோடி படுத்து உறங்கினவ தான் உழுவை எந்திரிக்காம உறங்கிக்கிட்டே கிடந்துச்சு. நானும் சரி நைட்டு முழிச்சு சர்ச்சுக்கு வந்தாலேன்னு சொல்லிட்டு விட்டுட்டேன். சரி எனக்கு தான் எந்திரிச்சு ஒரு வேலையும் பார்க்கல, அவ வேலையை கூடயா வசந்தி பார்த்துக்கிற கூடாது. ஐயே, இது என்ன பழக்கம் பெரியம்மா? நீங்கள் ஏன் பெரியம்மா அப்படி விடுறிய? அவளை நல்லா உழுக்க வேலை வாங்குங்க, அப்போதான் அவெல்லாம் சரிப்பட்டு வருவா.
நாலு முடி இன்னைக்கு உனக்கு சங்குதான்.
சரி நீங்கள் எதுக்கு வசந்தி இப்போ வந்திய? இல்லை பெரியம்மா, கேக்கு வெட்டுவோன்னு முடிவுபடுத்தம்மா. நாங்களாம் நைட்டே காசு போட்டாச்சு. இவ ஒருத்தி தான் காசு போடாமல் இருந்தா. காலையில் காசு கொண்டு வந்து கொடுத்தாளா, அதான் கேக்கை வாங்கிட்டு வந்து வச்சிருக்கம்மா. ஐஸு கேக்கு வேற உருகி போயிருமேன்னு கூப்பிட வந்தோம். இவ வீட்டில் இப்படிலாம் ஒரு வித்தை கட்டிட்டு திரியா? பாரு வசந்தி, இந்த கேக்கு வெட்டியதை கூட எனக்கு முத நாள் ஒரு வார்த்தை சொல்லலை. அப்படியா பெரியம்மா? ஆமாம் வசந்தி, எந்த விஷயத்தையும் என்கிட்ட ஒரு வார்த்தை சொல்ல மாட்டா. பெரியம்மா இங்கே கிட்ட வாங்களேன். ஏன் வசந்தி? வாங்க பெரியம்மா, அவளும் நிற்கால, அப்புறம் எதுவும் சொல்ல முடியாமல் போயிடும். ஆ இருமா, சொல்லு வசந்தி. பெரியம்மா, இப்போ கேக்கு வாங்கியது யாரு காசு நினச்சிய? ஏன் வசந்தி, எல்லாரும் தானே சேர்ந்து காசு போட்டேன்னு சொன்னியே. ஐயா பெரியம்மா இல்லை, அவள் அப்படி சொல்ல சொல்கிறா, அதனால தான் அவள் இருக்கவும் அப்படி சொல்லியிருக்கேன். அவ்வளோ காசு அவள் தான் போட்டா, நாங்கள் ஒத்த பைசா கூட போடலை. என்ன வசந்தி சொல்லியா? ஆமாம் பெரியம்மா, நாங்கள் ஒத்த பைசா போடலை. நாங்கள் போடியோன்னு சொன்னதுக்கும் யாரும் எதுவும் போட வேண்டாம், நானே வாங்கி கொடுக்குறேன் அவ்வளோ இதுக்கும் கேக்குன்னு சொல்லி வாங்கி வச்சிருக்கா. என்ன வசந்தி சொல்லியா? அடா ஆமாம் பெரியம்மா, அவள் காலையிலேருந்து முழிக்கே இல்லைன்னு சொன்னியல்ல, அதெல்லாம் கிடையாது. அவள் தூங்கிய மாதிரி நடிச்சுக்கிட்டு நீங்கள் உசுப்பும்போது சன்னல் வெளியே ஏறி குதிச்சாக்கி வந்திருக்கா அந்த கேக்கை வாங்குறதுக்கு. அவள் தானே வந்து கேக்கெல்லாம் வாங்கி வச்சுட்டு போனா. அவள் என்னன்னா தூங்கிட்டு இருக்கான்னு சொல்லி நீங்களும் நம்பிட்டு கிடக்கிய.
பாவம் தான் போங்க நீங்கள். பாரு வசந்தி, என் மொவன் காசெல்லாம் இப்படி கறியாக ஆக்குனாக்கி எப்படி ஒரு ரூபா சேர்த்து வச்சுக்கிடுவா இவ? அதான் நீங்கள் அவளை வெளியே விடக்கூடாது பெரியம்மா, வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கோங்க. அப்பந்தான் இவெல்லாம் சரிப்பட்டு வருவா. நீ பாரு வசந்தி, இவளை இன்னைக்கு வெளியே விட்டா தானே. சரி பெரியம்மா, ரொம்ப நேரம் பேசினாக்கி கண்டுபிடிச்சிருவா. நான் அப்படியே வெளியில் போனாப்புல போகிறேன், நீங்கள் அவளை வெளியே விடாமல் பார்த்துக்கங்க. ஆ சரி வசந்தி. இப்படி ஒரு நல்ல மாமியார் கிடைச்சது பிறகும் இவ இப்படியெல்லாம் பண்ணியா பாருங்களா. உனக்கு தெரியுது, அவளுக்கு தெரிய மாட்டேங்க. சரி பெரியம்மா, நான் வந்த வேலை முடிஞ்சிச்சு, போயிட்டு வரேன். ஆ சரி வசந்தி, பார்த்து போயிட்டு வா.
நாலு முடி என்னத்தை ஓதுதுன்னு தெரியலையே. நாலு முடி என்ன நாலு முடி ரொம்ப நேரம் குனிஞ்சு ஏதோ பேசின மாதிரி இருந்து.
ஐயே, நான் என்னத்தை சின்ன பொண்ணு பேச போகிறேன்? சரி சின்ன பொண்ணு, உன்னை கூப்பிட தான் வந்தேன். ஐஸ் கேக்கு உருகி போயிரும் பார்த்துக்க. சீக்கிரமா வா, நானும் உமாவும் போகிறோம்.
போங்க வாரேன்.
வா உமா போவோம். எக்கா சின்ன பொண்ணு வரலையா? அவ வருவா இழுவ, வா. வர்க்கீஸு,
ஏமா?
அந்த கேக்குக்கு அவ்வளோ காசும் கொடுத்தது யார் தெரியுமா?
யாருமா?
ஓ பொண்டாட்டி தான்ல. அவ்வளோ காசும் அவ தான் கொடுத்துருந்துருக்க அந்த கேக்குக்கு. ஏன் அவ்வளவு காசு கொடுக்குறேன்னு சொன்னதுக்கு வேணான்னு சொன்னாலாம்? பெரிய கோவேந்திர வீட்டில் பிறந்தவளா உன் பொண்டாட்டி.
எதையும் தெரியாம பேசாதிய. எல்லாரும் தான் காசு போட்டிருக்கு. காமாட்சி அக்கா, அப்புறமா சொர்ணா அக்கா, உமா, வசந்தி அக்கா எல்லாரும் தான் போட்டிருக்கு.
அதான் வசந்தி சொன்னாலே, நாங்களும் ஒத்த பைசா கூட போடலை, அவ்வளவும் சின்ன பொண்ணு தான் போட்டு வாங்கினான்னு. எதுக்கு யாரு காதில் பூச்சத்தை எப்படி போய் சொல்லிட்டு திரியா?
எங்க நீங்க என்கிட்ட எவ்வளோங்க காசு கொடுத்தீங்க?
ஏன் சின்ன பொண்ணு?
2 கிலோ கேக் வாங்குற அளவுக்கு அங்கே நீங்கள் என்கிட்ட காசு கொடுத்தீங்க?
எம்மா, நான் சின்ன பொண்ணுகிட்ட வெறும் 500 ரூபா தாம்மா கொடுத்தேன்.
ஏல, நீ காசு கொடுத்தாதான் மேடம் காசு கொடுத்து வாங்குவாவன்லாம் கிடையாது. மேடம் அதெல்லாம் உனக்கு தெரியாமல் காசு நிறைய பதுக்கியிருப்பாவ. நீ ஒரு கூறு கட்டவன், அவ எப்போ எடுக்கிறா என்னத்தை எடுக்கிறான்னு உனக்கு ஒன்றும் தெரியாது. சின்ன பொண்ணு வரலையா?
வாரேன் உமா. ஏங்க நான் போயிட்டு வரேன்னு சொல்லிட்டேன்.
போவாத சின்ன பொண்ணு, இங்கதான் பஞ்சாயத்து நடந்துட்டு இருக்குல்ல.
உங்கள் அம்மைக்கு வேற வேலை கிடையாது, எப்போ பார்த்தாலும் பஞ்சாயத்து பண்ணிக்கிட்டே தான் இருக்கும். நான் போயிட்டு வரேன்.
ஏட்டி.
என்ன டீ?
எதே?
என்னையா டீன்னு கூப்பிட்டேன்னு கேட்டேன்.
ஒன்னதே.
என்ன வேணும்?
இப்போ நீ எங்க போறா? உன்னை போகக்கூடாதுன்னு சொல்லியிருக்கேன்.
நீங்கள் சொன்னால் நான் கேட்கணுமா? எனக்கு வெளியில் வேலை இருக்குது, நான் போயிட்டு தான் வர முடியும். சும்மா இப்படி என்கிட்ட ஆர்டர் போடுற வேலையெல்லாம் வச்சுக்காதீங்கன்னு சொல்லிட்டேன். ஏங்க நான் போயிட்டு வரேன், பாய்.
சின்ன பொண்ணு.
பார்த்துக்கல உன் பொண்டாட்டி லட்சணத்தை.
எம்மா அது வந்து
போல, நீ எங்கேயோ ஊர் சுத்த போறே, நீ போ. வீட்டில் ஒருத்தரும் தங்கிறாதியே.
எம்மா அப்ப நான் போயிட்டு வரட்டா?
போல, கண்ணு முன்னாடி நிற்காத, ஆத்திரமா வருது.
ஆ சரிம்மா.
இவன் கொடுக்குற இடத்துல தான் அவன் இந்த ஆட்டம் ஆடியா. இருக்கட்டும் இருக்கட்டும், இனி எத்தனை நாள் ஆடியா நானும் பார்த்துறேன்.